polimer தொலைக்காட்சியில் வெளியான மருத்துவரின் பலான வீடியோ, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். உங்களுக்கு இந்த மருத்துவரை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பயங்கர ஃபேமஸான மருத்துவர். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு, ஞாபகம் இருக்கா? ஒரு எதிர் வீட்டில் தனியாக இருந்த ஒரு பெண்மணி அவங்க வீட்டு வாசல்ல போய், யார் வீட்டு வாசல்ல நடுவழியில வீட்டு வாசல்ல பப்ளிக்கா ஒன்றுக்கு இருந்தான் இந்த ஆளு, மூத்திரம் மேஞ்சான் அந்த ஆளு. இந்த ஆளைத்தான் வெரி குட், தனியா இருக்கிற பெண்மணி வீட்டு வாசல்ல போய் மூத்திரம் மேஞ்சிங்களா? வெரி குட் வெரி குட், வாங்க வாங்க. உங்களை தான் நாங்கள் வந்து மதுரையில திறக்காம ஒரு எய்ம்ஸ் வச்சிருக்கோம். ஆமா, செங்கலோட நிக்குது அந்த எய்ம்ஸுக்கு நீங்க தான் வந்து உறுப்பினர். அந்த மாதிரி அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையினுடைய உறுப்பினராக, நிர்வாக உறுப்பினர்களாக எல்லாம் ஆட்கள் நியமிப்பாங்க. உங்களை தான் தேடுறோம் அப்படின்னு நம்ம மோடி சர்க்கார் என்ன செஞ்சது, இந்த பாஜக மருத்துவர் சண்முகம் சுப்பையாவை எய்ம்ஸ் உறுப்பினராக நியமித்தது. அந்த சண்முகம் சுப்பையா இப்ப என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு வீடியோல மாட்டியிருக்கிறார்னு சொல்லி polimer தொலைக்காட்சி நேற்று அந்த வீடியோவையும் காட்டி அந்த செய்தியும் வெளியிட்டிருக்கிறது. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பேசிருக்கிறோம். இது இல்லாம எஸ் வி சேகர் மீது ஒரு பெண்மணி புகார் அளித்திருக்கிறார். அதுவும் இதே மாதிரி ஒரு சிக்கல், ஒரு பாலியல் தொடர்பான புகார். அந்த புகார்ல எஸ் வி சேகர் நடுவுல புகுந்து முதலமைச்சர் பெயரெல்லாம் சொல்லி என்னை மிரட்டினார், பஞ்சாயத்து பண்ணாரு, புகாரை வாபஸ் வாங்க சொன்னாருன்னு. எஸ் வி சேகர் யாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து குறிப்பா ஒன்று சொல்லணும். என்ன சொல்லணும்னா, நேர்மை, தூய்மை, புனிதம், போலோ பாரத் மாதா கி ஜெய், இந்த மாதிரி அப்பப்போ சொல்லிக்கணும். தேசபக்தி இதெல்லாம் சொல்லிக்கணும். இதை பத்தி நீங்க ஏதாவது பேசுனீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா ஆன்டி இண்டியன் அதெல்லாம் சொல்லிக்கணும். வெக்கம் கெட்டவர்களா உங்களெல்லாம் நீங்க பாரு வீடியோக்குள்ள வச்சுக்கிற மற்ற கச்சேரியை. தம்பி annamalai, வீடியோ உனக்கு தான், வந்துரு, எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும் என்று அன்போடு அழைத்து வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இந்த மாதிரியான விவகாரங்களை நம்ம Tamil Kelvi பெருசாக பேசுறது இல்லை. ஆனால் பாஜக சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து பெண்களை வந்து என்ன சொல்றது, அதாவது மனைவியாகவே இருந்தாலும் மனைவியினுடைய அனுமதி இல்லாமல் மனைவி என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அதுதான் நல்ல ஆண்மகனுக்கு ஒரு பண்பு இல்லையா? இது ஒரு பண்பு, ஒரு மனிதநேயம், இது பரஸ்பரம் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் பாஜக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பெண்களிடம் அவர்கள் விருப்பத்தை தாண்டி, விருப்பத்தை மீறி அவர்களிடம் அத்துமீறுவது, அவர்களுடைய பாலியல் ரீதியாக சீண்டுவது அப்படிங்கிற புகார்கள் தொடர்ந்து வருகிறது. இது நம்ம பார்த்து பழகிட்டோம். இப்போ நேற்று வந்த வீடியோவோட ஸ்கிரீன்ஷாட்டெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், பார்த்துங்க. இவர் வந்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இப்போ மருத்துவராக வேலை செய்கிறார். இந்த சண்முகம் சுப்பையா, இவர் பாஜகவினுடைய ஆதரவாளர். இவர் மீது ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஏற்கனவே இருக்கு. இவர் ஏபிவிபியில் வந்து இருந்தார், இவர் வந்து பக்கத்து வீட்டில் போய் ஒன்று கடிச்சார்லாம் சொல்லி ஏற்கனவே பழைய சர்ச்சைகள் வந்துச்சு. அதெல்லாம் நமக்கு தெரியும், அதெல்லாம் பழைய கதை இருக்கட்டும். இப்போ இந்த மருத்துவரை தான் கொண்டு போய் என்ன செஞ்சாங்கன்னா எய்ம்ஸுக்கு உறுப்பினராக போட்டாங்க. அப்பொழுதும் விசிக உள்ளிட்ட திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனங்களை பதிவு செய்தார்கள். எப்படிப்பட்ட டாக்டரை கொண்டு போய் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி. இது எலெக்ஷனுக்கு முன்னாடி.
இப்போ பாலிமர் தொலைக்காட்சியில் வெளியான செய்தி என்னன்னா, பாலிமர் தொலைக்காட்சிக்கு ஒரு கொரியர் போகுதுங்க. அந்த கொரியர்ல ஒரு கடிதம் இருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட மருத்துவர் உடை மாற்றும் அறையில் அறுவை சிகிச்சைக்கு செல்வதற்கு முன்பாக செவிலியர்கள் மருத்துவர்கள் உடை மாற்றுவார்கள் இல்லையா, அந்த செவிலியர்கள் உடை மாற்றும் அறையில் செவிலியரோடு, அதாவது நர்ஸ், அவங்க கிட்ட வந்து இவர் அத்துமீறினார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை கடிதமாக எழுதி, அதற்கு இதை பாருங்க வீடியோ ஆதாரம்னு சொல்லி ஒரு பென் டிரைவையும் சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த பென் டிரைவில் இருக்கக்கூடிய வீடியோவை தான் நேற்று பாலிமர் தொலைக்காட்சி ஒளிபரப்பியது. நக்கீரன் உள்ளிட்ட நம்முடைய என்ன சொல்ற டிஜிட்டல் மீடியாஸ்லேயும் இந்த செய்தி பதிவாகிருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இது வெளியில வந்துடுச்சு. இப்போ உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த செய்தி வந்த உடனே அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவரை அழைத்து பாலிமர் தொலைக்காட்சி என்ன செய்து விளக்கம் கேட்குது. அந்த விளக்கத்தையும் அவங்க ஒளிபரப்பியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்றாரு, என் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் என்ன மாதிரியே என் முகம் மாதிரியே மார்பிங் பண்ணி இந்த வீடியோவை வெளியிட்டுட்டாங்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நான் வந்து முடிக்கு டை கூட அடிக்கிறது இல்லை, ஏன்னா தொடர்ச்சியாக என் மீது இப்படி பல புகார்களை பல பேர் சொன்னாங்கன்னு அந்த மருத்துவர் சொல்றார். அந்த மருத்துவரின் மீது இந்த மாதிரிலாம் புகார்கள்லாம் வருதுங்கிறதுனால நான் என்ன செய்யறதில்ல, தலைமுடிக்கு கூட டை அடிக்கிறது இல்லைங்க இப்பெல்லாம் அப்படின்லாம் சொல்லி அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, பாலிமர் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். அவருடைய விளக்கத்தையும் வாங்கி போட்டு நேற்று முடிச்சிட்டாங்க. இந்த செய்தி நேற்று முடிந்ததுன்னு வைங்க. இப்போ நம்மோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போ இது வந்து இது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், அரசியல் பழிவாங்க நடவடிக்கையாக இருக்கலாம், எல்லாம் இருக்கட்டும். உங்க கருத்தையும் கேட்டுப்போம், நீங்க சொல்ற கருத்துக்களையும் கேட்போம். ஆனா நீங்க எப்படியெல்லாம் எவ்வளவு கண்ணிய குறைவாக எவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள் மற்றவர்களிடம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுதான் இங்க பிரதானம். அதாவது பெரியார் வந்து ஏதோ வந்து வளர்ப்பு மகளை திருமணம் செய்து விட்டாருங்கிற மாதிரி கேவலமா கொச்சையா பெரியாரை எதிர்ப்பதற்கு திராணி இல்லாம நீங்க பரப்பிய பொய் இருக்குல்ல. 30 வயது மணியம்மைக்கு திருமணம் நடைபெறுகிற பொழுது மணியம்மையினுடைய வயது 30. 30 வயதுங்கிறது குழந்தையாடா உங்களுக்கு? அவங்களுக்கு விவரம் தெரியாதா? பெரியாரை ஏன் திருமணம் செய்கிறோம் என்று அவருக்கு தெரியாதா? அந்த திருமணம் ஏன் நடந்தது என்பது பெரியாருக்கும் தெரியும், பெரியாரை நேசித்தவர்களுக்கும் தெரியும், மணியம்மைக்கும் தெரியும். ஆனா 30 வயதுல மணியம்மை திருமணம் செஞ்சதை நீங்க இன்னி வரைக்கும் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்கிற நீங்க பச்சை பிள்ளைய குழந்தையெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்க. அந்த களவாணித்தனம் இருக்குல்ல, அதுக்கு தான் உங்களை என்ன எதை கழட்டி அடிக்கிறதுங்கிற கேள்வி நான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கிறேன். நீங்க உங்களுக்கு ஒரு நியாயம் வச்சிருக்கிறீங்கல்ல. இப்போ ஆராசா மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சீங்க, அது 2Gல வந்து முறைகேடுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. நீதிமன்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்பாகவே அவரை நீங்க என்ன செஞ்சீங்க, பதவி விட்டு உடனே ராஜினாமா செய், அவரை பிடிச்சி திகார் சிறையில போடு ஆண்டு கணக்கான. இப்ப செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் இன்னும் நிரூபிக்கப்படலை, வழக்கு இருக்குது. ஆனா விசாரணை கைதியாகவே அவரை ஓராண்டு நீங்க சிறையில வச்சிருக்கிறீங்க. அவரை உடனே அமைச்சர் பதவி விட்டு நீக்கணுங்கிறீங்க. ரைட்டு, அமைச்சர் பதவியிலிருந்து அவர் எடுத்தாச்சு. ஆனா உங்கள் மீது வரக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளும் இருக்குல்ல, வீடியோவோட வருதுடா, வீடியோ ஆதாரத்தோட வருது. நீங்க யாரும் பதவி விலக மாட்டீங்க. இந்த மோடி சர்க்கார் உங்களை பதவி விலக சொல்லாது, நீங்களும் பதவி விலக மாட்டீங்க. மோடி சர்க்கார் உங்களை பதவி விலக சொல்லாது. இதை விட கொடுமை என்னன்னா, உங்களுக்கு இன்கிரிமெண்ட் போடுவாங்க, அல்லது ஏதாவது ப்ரொமோஷன் போடுவாங்க, அல்லது ஒரு புதிய பொறுப்புகளில் உங்களை நியமிப்பார்கள் அப்படின்னு சொன்னா, அப்போ இது என்ன, இது இந்த பாஜகவை ஏன் நாம வந்து இந்த மண்ணில் இடமே கொடுக்கக்கூடாது தமிழ்நாட்டில் ஏன் கத்திட்டு இருக்கோம்னு புரியுதா உங்களுக்கு?
இப்ப ரேவண்ணா மீது பிரச்சனை வந்துச்சு கர்நாடகால, தேவகவுடாவினுடைய பேரன், சரியா, ஏகப்பட்ட வீடியோ ஆதாரம் வெளியாச்சுன்னு மோடி இந்த நிமிடம் வரைக்கும் கண்டிக்கல. கூட்டணி நீங்க இப்படி ஒண்ணு இந்த பக்கம் நடந்துருச்சுன்னு வைங்க, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்லயோ இடதுசாரிகளையோ விசிகாலையோ திமுகலையோ யாரோ ஒருத்தன் கடைக்கோடி நிர்வாகி இப்படி பண்ணியிருந்தான்னு சம்பவம் நடந்துருந்தாலே இந்த annamalai இந்த மோடியும் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பாங்களா இல்லையா? அப்போ உங்க கட்சியில வந்திருக்குதை நீங்க என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க? எதுவும் எடுக்கல. இப்ப எடியூரப்பா மீது குற்றச்சாட்டு. எடியூரப்பா யாரு? பாஜகவுடைய மிக மூத்த தலைவர், கர்நாடகாவினுடைய முன்னாள் முதலமைச்சர், மோடிக்கு நிகராக வந்து பிரைம் மினிஸ்டர் ரேஸ்ல இருந்தவர். அவர் மீது இப்ப போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு சிறுமியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார்னு. அப்ப நீங்களாம் எங்க இருந்தா வர்றீங்க நான் கேட்கிறேன். இப்ப சமீபத்தில் RSS நிர்வாகி, நீங்க உடனே சொல்லலாம் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பக்கத்து நாட்டு சதின்னு கூட சொல்லுவீங்க நீங்க. RSS நிர்வாகி ஒருவர் அமித் மாளவியா பாஜகவினுடைய தலைவர் மீது புகார். அமித் மாளவியா பாஜகவுடைய மிக முக்கிய நிர்வாகி, மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர். புகார் கொடுக்கிறது யாரு? RSS நிர்வாகி. அமித் மாளவியா தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார்னு சொல்லி. இப்ப அமித் மாளவியா உடனே என்ன செய்யறாரு? இது வந்து திட்டமிட்ட சதி, பல கோடி ரூபா வந்து என்ன செய்யறாங்க. அவர் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்துலேயே அதை போட்டாரு. போட்டா இவர் வந்து சொல்றாரு, இது வந்து திட்டமிட்ட சதி, பல கோடி ரூபா நஷ்ட ஈடு வழக்கு கேட்டு நீங்க வந்து எனக்கு இந்த நஷ்ட ஈடை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நான் வந்து வழக்கு தொடருவேன்னு அமித் மாளவியா இப்போ வழக்கு போட்டு வச்சிருக்கிறாரு. ரைட்டா? ஆனால் RSS, இப்போ நீங்க RSS பக்கம் நிக்க போறியா, அமித் மாளவியா பக்கம் நிக்க போறியா? புகார் சொன்னது யாரு? பாகிஸ்தான் தீவிரவாதியா இல்லையே, RSS அமைப்பை சேர்ந்தவர் தானே. அப்ப RSS அமைப்பை சேர்ந்தவர் போய் சொல்லுவாருன்னு சொல்ல போறியா? என்ன நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு நான் கேட்கிறேன். இப்ப நீங்க வரிசையா பாருங்க. பிரிஜ்பூஷன் சிங் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பிரிஜ்பூஷன் சிங் வந்து மல்யுத்த வீராங்கனைகளும் எவ்வளவு தவறாக நடக்க முயற்சித்தார் என்று மல்யுத்த வீராங்கனைகள் கத்தி கதறி கண்ணீர் விட்டார்கள், சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தினார்கள். கண்டுக்கவே இல்லை மோடி. கடைசி வரைக்கும் அவரை பதவி விலக சொல்லல. பிரிஜ்பூஷன் சிங் பையனுக்கு நீங்க சீட்டை கொடுத்துட்டீங்க இல்லையா? அப்ப நீங்க என்ன அட்டூழியம் நடக்குது இந்த நாட்டுல? இப்ப ரேவண்ணா விவகாரத்துல நம்ம பார்த்தோம், குல்தீப் சிங் செங்கார் விஷயம். அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச குல்தீப் சிங் செங்கார் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிற வரைக்கும் இவங்க என்ன செய்யல, அவருக்கு ஆதரவா தீர்ப்பளித்த பிறகு கூட குல்தீப் சிங் செங்காரின் மனைவி சங்கீதா செங்காருக்கு இவங்க சீட்டு கொடுத்தாங்க. அதுவும் அதே தொகுதியில. எவ்வளவு அட்டுழியம் குல்தீப் சிங் செங்கார் மீது. அங்க அவர் வீட்டுல இருந்த வேலை பார்த்த சிறுமி, சின்ன எல்லாம் சின்ன பிள்ளைகளுங்க, இவனுங்க வந்து என்ன செய்யறாங்க வக்கரத்தோட. இப்ப annamalai எங்க இருக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். மற்றதுக்கெல்லாம் வானத்துக்கு முன் பேசுவீங்களே தம்பி, இப்ப எங்க போனீங்க? கோயம்புத்தூர்ல உட்காந்துட்டு வெட்டியா கதை பேசிட்டு இருக்கீங்க. சந்தீப் சிங் பெண் பயிற்சியாளருக்கு பாலியல் தொல்லை, இதெல்லாம் பாஜக காரன் அவ்வளவு வரும். சின்மயானந்தா அப்படின்னு சட்டக்கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லைன்னு அவர் ஒருத்தர்.
கண்ணையா லால் மிஸ்ரா வேலை கேட்டு வந்த பெண்ணுட்ட தப்பா. ராம் துலர் கவுர் சிறுமிக்கு. குணால் பாண்டே கல்லூரி குணால் பாண்டே, இவங்கெல்லாம் இந்த குணால் பாண்டே எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேர். இன்னொருத்தன் அவன் வந்து பாஜகவுடைய ஐடி டீம்ல மிக முக்கிய பொறுப்பாளர்கள். வாரணாசி பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தினுடைய மாணவிக்கு பாலியல் தொல்லை புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவ்வளவு தயங்கி அதன் பிறகு பெரும் போராட்டம் செய்த பிறகு எலெக்ஷன்ல இது பெரிய பிரச்சனையாகும், எலெக்ஷன் நேரங்கிறதுனால வேற வழியில் அவன் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோடி கூட இவர் பேர் என்ன யோகி ஆதித்யநாத் கூட எல்லாம் சிரிச்ச மேனிக்கு போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான் அவ்வளோ பேரும். அப்போ பாஜக இந்த மண்ணுக்கு எவ்வளவு பேராபத்தான ஒரு கட்சி அப்படிங்கிறத ஏன் எலெக்ஷன் வரலாம் போகலாம் விட்டுருங்க, எலெக்ஷன் தான் முடிஞ்சிருச்சா சார், அடுத்த எலெக்ஷன்ல பார்ப்போம். அப்படி இல்லை, அடுத்த தேர்தல் அல்ல, தேர்தலில் இங்கே பிரச்சனை. பாஜக நான் என்ன சொல்றேன் சார், அதாவது எல்லா கட்சியிலையும் தப்பு செய்கிறவங்க இருப்பாங்க சார், 4 நல்லவங்களும் இருப்பான், 4 கெட்டவங்களும் இருப்பான், அதை விட்டுருங்க. நான் எனக்கு பாஜக மீது ஏன் கோபம் அப்படின்னா சார், அப்போ மற்ற கட்சியில் யாருமே தப்பே செய்யலையா சார் அப்படிலாம் யாருங்க சொல்லலை சார். ஆனால் பாஜக மீதான கோபம் என்ன தெரியுமா? மற்ற கட்சியில் தவறிழைப்பவர்கள் மீது குற்றம் சாட்டப்படுகின்ற பொழுது அவர்கள் உடனடியாக பதவி விலகிறார்கள், அல்லது அந்த கட்சியை அவர்களை என்ன செய்கிறது, கட்சியிலிருந்து நீக்குகிறது. இப்ப விசிகால ஒருத்தர் மீது இந்த மாதிரி குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது விசிகா தலைவர் முனைவர் திருமா அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார். திமுகவின் மீது ஒரு குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது திமுக தலைவர் அந்த தொண்டரின் மீது நடவடிக்கை எடுக்கிறார். கட்சியை விட்டு சார் கைது பண்ணி ஜெயிலில் வச்சுட்டார் சார் சொந்த கட்சிக்காரனை, இல்லையா? அப்ப காங்கிரஸா இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், நீங்க என்ன பண்றீங்க? இப்ப எஸ்சி சேருவாரம் இப்ப இவங்க எல்லாம் நம்மளை என்ன சொன்னாங்க, நீங்க மத்த எல்லாரையும் இவங்க வந்து நினைச்சுவாங்க, கேவலமா பேசுவாங்கல்ல, அவன் இப்படி இவன் அப்படி, அவன் பாரு பெரியார் இப்படி பண்ணிட்டார். சார் கலைஞரை பற்றி எவ்வளவு அவதூறு சார், எவ்வளவு அவதூறு, எவ்வளவு கண்ணிய குறை. இப்பவும் சமூக வலைதளங்கள்ல வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுறான், கற்பனையை கட்டி விட்டு ரெக்க கட்டி அடிக்கிறான் அவன் பேசாம. டேய் இங்க ஆதாரங்களோட வெளியாயிட்டு இருக்குது, ஒரு நாய் வாய் பேச மாட்டேங்கிறானே, பதில் திறக்க மாட்டேங்கிறானே. அப்ப எவ்வளவு கோபம் வரும்? இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா சார், நீ நடக்காததெல்லாம் நடந்த மாதிரி நீ சொல்ற இல்லையா? சம்பந்தமே இல்லாதவர்களை சம்பந்தப்படுத்தி நீ நினைச்சிற, அரசியல் தலைவர்கள் மீது பழி சுமத்துற, பெரியார் மீது பழி சுமத்துற, கலைஞர் மீது பழி சுமத்துற, தமிழ்நாடு முதலமைச்சரின் மீது நீ அபாண்டமா நினைச்சிற, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் நீ சொல்ற. ஆனா இங்க எல்லாம் வந்து இவ்வளவு ஆதாரங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் வீதிக்கு வந்து போராடினால் நீ பதவியை வந்து அவங்களை என்ன செய்ய மாட்டேங்கிற, பதவியை விட்டு தூக்க மாட்டேங்கிற, அவனும் கட்சியிலேருந்து பதவியில வந்து விலக மாட்டேங்கிறான்னா, இப்போ எஸ்சி சேகர் மீது என்ன குற்றச்சாட்டு? இது வேற ஒரு நபர் தொடர்புயான குற்றச்சாட்டு. அந்த நபர் மீது ஏற்கனவே ஒரு பெண்மணி புகார் கொடுத்திருக்கிறார், அது ஒரு வழக்கு தனியாக போயிட்டு இருக்குன்னு வைங்க. இப்போ எஸ்வி சேகர் இதுல என்ன பண்றாரு? பஞ்சாயத்துக்கு போறாரு. அது நேத்து அந்த பெண்மணி அந்த ஆடியோவை எடுத்து போட்டு எஸ்வி சேகர் பேசுறாரு, நீங்க அதை எப்படி பண்ணிருங்க அப்படி பண்ணிருங்க, போலீஸ்ல நம்ம பேசிக்கலாம். போலீஸ்ல எதுக்கு சார்?
ஏன் நான் என்ன சொல்றேன், இது இந்த விவகாரங்கள்ல எதுலையும் நான் நீதிபதி இல்லை. நான் திருப்பி சொல்றேன், இவன் தான் தப்பு பண்ணான், இவன் தான் தப்பு பண்ணான், அல்லது இந்த பெண் மீது தப்பு, இந்த ஆண் மீது தப்பு, நான் தீர்ப்பளிக்க முடியாது. நீங்க விசாரிச்சு நீதிமன்றம் தான் தீர்ப்பளிக்கணும். இதுல இவர்கள் மீது குற்றம் இல்லாமலும் இருக்கலாம், குற்றவாளியாகவும் இருக்கலாம், எனக்கு அது இல்லை. ஆனா என்னோட கேள்வி திருப்பி திருப்பி, நீங்க இதே மாதிரியான குற்றச்சாட்டுக்கள், பொய்யான குற்றச்சாட்டுக்களை இந்த பக்கம் வருகின்ற பொழுது நீங்க அதை எப்படி தூக்கி வச்சு ஆடி இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன் இல்லையா? நீங்கள் பதவி விலகி உங்களை நிரூபித்து வர வேண்டும் அப்படிலாம் சொல்லுவீங்கல்ல. அப்போ இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இந்தியா முழுவதும் உருவாகிவிட்டது. அதை தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் சொல்லுகிறது, உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கு டூர் போகும்போது கவனமா போங்கன்னு உலக நாடுகள் எச்சரிக்கிறது. இதெல்லாம் நான் தொடர்ச்சியா பேசிட்டு வரேன். ஆனா பிரைம் மினிஸ்டர் இதை பத்தி எதை பத்தியுமே பேசுறதுக்கு என்ன இல்லை, தயாரா இல்லை. இப்ப நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, இவர்களுக்கு ஏன் இந்த தைரியம் வருகிறது, அதை ஒண்ணு நான் பேசி நான் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். இது ஏன் இந்த தைரியம் வருதுன்னா, நீங்க குல்தீப் சிங் செங்கார் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ, பாஜக எம்எல்ஏ உத்தரப்பிரதேசத்தில் தவறு இழைக்கிறார். அது ஆதாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு அவர் தண்டனையும் பெற்று விட்டார். நீங்க அவரை வந்து அவரை காப்பாத்துறதுக்கு எல்லா முயற்சியும் நீங்க பண்றீங்க. அப்போ இன்னொரு தப்பு பண்றவனுக்கு எப்படி பயம் வரும்? சரி, அவர் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட பிறகு அவருடைய மனைவிக்கு நீங்க சீட்டு கொடுத்து என்ன செய்றீங்க? அந்த உன்னாவ் பஞ்சாயத்தினுடைய மாவட்ட பஞ்சாயத்தினுடைய தலைவியாக நீங்க வந்து மாத்துறீங்க. அப்ப தவறு இழைக்கிறவனுக்கு எப்படி பயம் வரும்? அப்போ உங்க கட்சியில இப்ப இதே சண்முகம் சுப்பையா ஒரு பெண்மணி வீட்டு வாசல்ல போய் ஒண்ணு கட்டிக்கிறாரு, அவரே அதை ஒத்துக்கிட்டாரு, சிசிடிவி ஆதாரத்தோட வெளியே வந்துருச்சு. நீங்க அவரை கொண்டு போய் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு உறுப்பினராக போட்டதுனால இன்னைக்கு இந்த தப்பை ஏன் அவர் செய்திருக்க மாட்டார் அப்படிங்கிற சந்தேகம் ஏன் அவர் மீது எழுகிறது என்றால், அவருடைய பாஸ்ட் ஹிஸ்டரி அப்படி, ரெக்கார்டு அப்படி இல்லையா? அப்ப நீ அன்னைக்கே அவருக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது, அவர் கட்சியில விட்டு தூக்கிட்டோம், அல்லது ஏபிவிபிக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, எல்லாம் வெளில போ, அவர்கிட்ட இருந்து எய்ம்ஸுக்கெல்லாம் அவரை வந்து போட மாட்டோம் நீ சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை வருமா? உங்களை நோக்கி அந்த கேள்வி வருது. அப்ப இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, இப்ப நீங்க பாருங்க, திருப்பி annamalai வந்ததுக்கப்புறம் இப்ப இதுல annamalai யை நான் ஏன் மேடைக்கு வான்னு கூப்பிடுறேன்னா, annamalai வந்த பிறகு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த ஆடியோல என்ன இருந்துச்சு? annamalai பேசுறாரு, கட்சியில் இதை விட மோசமாக நடக்கிறது, எனக்கு தெரியும். பேசின ஆடியோ வந்துச்சுல்ல, annamalai தானே பேசினாரு. என்ன சொன்னாரு? கட்சியில் இதை விட மோசமாக நடக்கிறது. அப்ப இதை விட மோசமாக நடக்கிறதுனா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கட்சியிலேருந்து யாரை நீக்கினீங்க? எதுக்கும் பதில் கிடையாது.
அப்போ இப்படியான ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க தேசபக்திங்கிறீங்க, ஆன்மீகம், புனிதம், ஆன்மீகத்தை கொச்சப்படுத்தாதீங்க. பாஜக, அதாவது பாஜக இருக்கிறவன் தான் உண்மையான ஆன்மீகவாதி அல்லது வந்து பெரிய பக்தன்கிற மாதிரி காட்டாதீங்க. அப்போ வள்ளலார் யாரு, ரமணர் யாரு, ஐயா வைகுண்டர் யாரு? இவர்களெல்லாம் தான் ஆன்மீகவாதிகள். நீங்க வந்து யாரு? நீங்க வந்து மதத்தின் பெயரால் பிழைப்பு நடத்தி கொண்டு மக்களை சுரண்டி பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டக்கூடிய கூட்டத்தை வைத்துக்கொண்டு நீங்க வந்து என்ன செய்றீங்க? மக்களை மதத்தின் பெயரால் ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்குறான். அல்ல, தமிழ்நாடு மக்களும் தயவுசெய்து சிந்திக்கணும். ஏதோ மதம் மதம் அப்படி இல்லை. இன்னும் இப்போ இதில் பாதிக்கப்பட்டதில் பெரும்பாலானவர்கள் ஹிந்து பெண்கள் தான். இப்போ ஹிந்து பெண்கள் தானே பாதிக்கப்பட்டார்கள். இந்த ஹிந்து பெண்களின் பாதிக்கப்பட்ட ஹிந்து பெண்களுக்காக மோடி வாய் திறக்கலையே. நாளைக்கு உங்க வீட்டில் இது மாதிரி நடந்துச்சுனாலும் வாய் திறப்பாங்களா? வாய் திறக்க மாட்டாங்கல்ல. அப்போ என்ன ஹிந்து ஹிந்துன்னு வெறும் மதத்தை சொல்லி ஏமாத்துறான் அவங்கள. மதத்தை சொல்லி ஏமாத்தி குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பெரிய முதலாளிகளுக்கு லாபத்தை ஈட்டி கொடுப்பதற்கு அவர்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்க நம்ம ஹிந்து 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 தான். இவங்க பாஜக வந்ததுக்கப்புறம் தான் ஹிந்து. அதுக்கு முன்னாடி ஹிந்து இல்லையா? அதுக்கு முன்னாடி சாமி கும்பிடலையா? அதுக்கு முன்னாடி கிடா வெட்டலையா? கோயில் கூட கொடுக்கலையா? அது வேற. ஒரு கட்சியை ஆதரிப்பதற்கு மதத்தின் அடிப்படையிலேயோ சாதியின் அடிப்படையிலேயோ ஆதரிக்கணுங்கிற முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த கட்சியினுடைய திட்டத்தின் அடிப்படையில், அந்த கட்சியினுடைய சித்தாந்தம், கொள்கை, அந்த கட்சி என்ன திட்டம் போட்டிருக்குது அதன் அடிப்படையில் ஆதரவு அல்லது எதிர்ப்பு ரெண்டையும் வச்சீங்கன்னா அது தமிழ்நாட்டிற்கு நல்லது. எனவே பாஜகவை தேர்தல் முடிஞ்சிருச்சுலாம் இல்லை, பாஜகவை ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்னமா செய்யணும், எதிர்த்து தான் ஆகணும். ஏனால் பாஜக நாட்டிற்கு, வீட்டிற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, பெண் முன்னேற்றத்திற்கு, பெண்களின் பாதுகாப்பிற்கு கேடு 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 என்பது மீண்டும் மீண்டும் இந்த சம்பவங்களின் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி, ஸோ இந்த குறிப்பிட்ட விவகாரத்தில் அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர் பாலிமருக்கு அளித்த விளக்கத்தையும் நான் உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டேன். அவர் என்ன விளக்கம் சொல்லிட்டாரோ அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன விளக்கத்தையும் நான் வச்சிருக்கிறேன். அவர் மீது வந்த குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறேன். ஊடகங்களில் வெளியான செய்தியை உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறேன். இனி சட்டமும் நீதித்துறையும் தங்களுடைய கடமையை செய்யும். அதுவரை நாமும் காத்திருப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.